இந்த கதை உங்கள் சிந்தனையை மாற்றும். கடைசி வரை பாருங்கள். மேடையில் நிற்கும் ஒரு புதிய தம்பதியை ஒரு வயதான மனிதர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கீழே இறங்கும் போது யாரோ ஒருவர் புது தம்பதிகளுக்கு ஆசீர்வாதத்துடன் நல்ல படிப்பினையும் கொடுத்துச் செல்லுங்கள் என்று கூறினார். அந்த முதியவர் தனது பையிலிருந்து 10 100 ரூபாய் தாள்களை எடுத்து மாப்பிள்ளையின் கையில் கொடுத்து, இதை தலையில் சுத்தி தூக்கி போடு என்றார். அதற்கு அந்த மாப்பிள்ளை அந்த பெரியவரை பார்த்து, மாமா, நாங்கள் காசை லட்சுமியாய் மதிக்கின்றோம். நான் எப்படி அதை தூக்கி வீசுறது என்றான். அதற்கு அந்த முதியவர், நீ காகிதத்தின் லட்சுமியை மிகவும் மதிக்கும் போது இன்று முதல் உன்னுடன் தோளோடு தோள் நின்று உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் உங்களுக்கு துணை நிற்கும். கிரகலட்சுமியை நீங்கள் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது பெற்றோரின் விலைமதிப்பற்ற முத்து காகித லட்சுமியை விட உயர்ந்தது. இந்த கருத்து உங்களுக்கு சரி எனப்பட்டால் எஸ் என டைப் செய்யவும். வீடியோ பிடித்தால் மட்டும் லைக் பண்ணுங்க மற்றும் இவ்வாறான வீடியோக்களுக்கு என்னை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.